வம்சாவளி சமூகங்கள் அமைச்சகமும் தேசிய அவசரநிலை நிர்வாகத்துறையும் ஒன்றிணைந்து இந்த காணொளிகளை உருவாக்கியுள்ளனர். இதனால் பேரிடர்கள் மற்றும் அவசர நிலைகளின் போது ஆயத்தமாக இருந்து அவற்றை எவ்வாறு எதிர்கொள்வது மற்றும் அவை நிகழும்போது என்ன செய்ய வேண்டும் என்பன பற்றி நமது சமூகங்கள் அறிவார்கள். அவசர நிலைகள் எந்நேரமும் எங்கு வேண்டுமானாலும் நிகழலாம். இதில் நிலநடுக்கங்கள், வெள்ளங்கள், சூறாவளிகள், சுனாமி, தீ விபத்துகள் மற்றும் எரிமலை வெடிப்புகள் போன்றவை அடங்கும். ஒரு அவசர நிலை நிகழும்போது சிவில் பாதுகாப்பு மற்றும் அவசரநிலை சேவைகள் அவற்றை அதிக அளவில் நாடும் மக்களுக்கு உதவுவதில் தீவிரமாக இருப்பார்கள். எனவே நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாப்பதற்கு உங்களிடம் ஒரு திட்டம் இருப்பது முக்கியமாகும். இந்த காணொளி வெள்ள அபாயத்தின் போது என்ன செய்ய வேண்டும் என்று விளக்குகிறது. வெள்ளங்கள் நியூசிலாந்தின் மிக பெரும் ஆபத்தாகும். அவையே அடிக்கடி நிகழும் அவசர நிலையாகும் மற்றும் அதிகளவு உயிர் சேதங்களை ஏற்படுத்துபவை. வெள்ளங்கள் மற்றும் திடீர் வெள்ளங்கள் கனப்பொழுதில் ஏற்படலாம். நீரின் அளவு உயரும்போது அதிகாரப்பூர்வ எச்சரிக்கைகளுக்காக காத்திருக்காதீர்கள். பிடிமான பையை உடனெடுத்துக்கொண்டு மேடான பகுதிக்கு செல்லுங்கள் மற்றும் வெள்ள நீரிலிருந்து விலகியிருங்கள். வெள்ளத்தின் போது நடந்தோ, நீந்தியோ அல்லது வாகனத்தில் பயணித்தோ வெள்ளத்தை கடக்க ஒருபோதும் முயற்சி செய்யாதீர்கள். பெரும்பாலான மரணங்கள் மக்கள் வெள்ளத்தினூடே வாகனத்தை செலுத்தி கடக்க முயலுகையில் ஏற்படுகின்றன. வேளாண் நீர், வேதிப்பொருட்கள் மற்றும் கழிவுநீர் கலப்பதால் வெள்ள நீர் மாசுபட்டது என்று நீங்கள் எப்போதும் கருத வேண்டும். மாசுபட்ட நீர் உங்களுக்கு நோயை ஏற்படுத்தும். எனவே அதை பருகாதீர்கள். செல்லப்பிராணிகளை பாதுகாப்பான பகுதிக்கு அழைத்துச் செல்லுங்கள். வீட்டை விட்டு வெளியேறும் அவசியம் ஏற்பட்டால் உங்கள் பிடிமான பையை எடுத்துக்கொண்டு செல்லப்பிராணிகளை உடனழைத்து செல்லுங்கள். அது உங்களுக்கு பாதுகாப்பாக இல்லை என்றால் அது அவர்களுக்கு பாதுகாப்பானது அல்ல. விலையுயர்ந்த மற்றும் அபாயகர பொருட்களை வெள்ள நீர் மட்டத்திலிருந்து முடிந்தளவு உயரமாக அமையுங்கள். இதில் மின் கருவிகள் மற்றும் வேதிப்பொருட்கள் அடங்கும். முக்கியமான பொருட்களை பாதுகாக்க நீர்புகா கலன்களை பயன்படுத்துங்கள். அறிவுறுத்தப்பட்டால் நீர், மின்சாரம் மற்றும் எரிவாயு விநியோகங்களை மூடிவிடுங்கள் மற்றும் திரை சீலைகள், மிதியடிகள் மற்றும் தரை விரிப்புகளை சுருட்டி வையுங்கள். வெள்ளம் வடிந்த பின் சிவில் பாதுகாப்பு மற்றும் அவசரநிலை சேவைகள் துறைகள் பாதுகாப்பானது என்று அறிவுறுத்தினால் மட்டுமே வீடு திரும்புங்கள். வெள்ளம் வடிந்த பின்னும் அது பாதுகாப்பற்றதாக இருக்கலாம். சேதமடைந்த பகுதிகளிலிருந்து விலகியிருங்கள். மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு நீங்கள் இடையூறாக இருக்கலாம் மற்றும் வெள்ளத்தின் எஞ்சியுள்ள விளைவுகளினால் அபாயத்திற்குள்ளாகலாம்.
வெள்ளம் வடிந்த பின் நிலமும் தரையும் சறுக்கல் அல்லது குப்பை கூளங்கள் மிக்கதாக இருக்கும். இதில் உடைந்த சீசாக்கள் மற்றும் ஆணிகள் அடங்குவதால் நீங்கள் கவனமாக அடியெடுத்து வைப்பது முக்கியம். வெள்ள நீர் கலந்துவிட்டால் உணவு மற்றும் குடிநீரை புறக்கணியுங்கள் மற்றும் குழாய் நீரை அது மாசுபடவில்லை என்று நீங்கள் உறுதியாக நம்பும் வரை அதை குடிக்காதீர்கள் அல்லது அந்த நீரில் உணவு சமைக்காதீர்கள். உங்கள் உள்ளூர் அதிகாரிகள் வழங்கும் நீரை காய்ச்சவும் என்ற அறிவிப்பு அறிவுறுத்தல்களை கடைபிடியுங்கள். உங்கள் வீட்டையும் அதன் பொருட்களையும் கழுவி உலர வையுங்கள் மற்றும் வெள்ளத்தால் மாசடைந்த கழுவ முடியாதவற்றை அப்புறப்படுத்துங்கள். மர ஸ்பூன்கள், பிளாஸ்டிக் பாத்திரங்கள் மற்றும் பேபி பாட்டில் முனைகள் மற்றும் டம்மிக்கள் ஆகியன மாசுபட்டிருந்தால் அவற்றை புறக்கணியுங்கள். அவற்றை பாதுகாப்பாக கழுவும் வழி ஏதுமில்லை. மெட்டல் பேன்கள் மற்றும் பாத்திரங்களை தூய நீரில் கொதிக்க வைத்து கிருமி நீக்கம் செய்யுங்கள். உங்கள் ரெஸ்பிரேட்டர், காகிள்ஸ், கையுறைகள், கை கால்களை மூடும் பாதுகாப்பு உடைகள் மற்றும் உறுதியான காலணிகளை பயன்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வெள்ளத்தால் நிலச்சரிவுகள் ஏற்படலாம். எனவே எச்சரிக்கை அறிகுறிகளை பற்றி தெரிந்து வைத்துக் கொண்டால் விரைந்து செயல்படலாம். சிறு சறுக்கல்கள், பாறை சரிவுகள் மற்றும் சரிவுகளின் அடியே ஏற்படும் நில அமிழ்வுகள், ஒட்டிக்கொண்டிருக்கும் கதவுகள் மற்றும் சாளர சட்டங்கள் மற்றும் சரியாக பொருந்தாத சட்டங்களுள்ள இடைவெளிகள் ஆகியன மீது கவனம் செலுத்துங்கள். மாடிப்படிகள், தளங்கள் மற்றும் வெராண்டாக்கள் போன்ற வெளிப்புற அமைப்புகளின் மீதும் நிலம், சாலை, நடைபாதை, தாங்கு சுவர்கள் மற்றும் வேறு கடினமான புதிய விரிசல்கள் அல்லது வீக்கங்கள் தோன்றினாலோ, மேலும் சாய்ந்த மரங்கள், தாங்கு சுவர்கள் அல்லது வேலிகள் மீதும் கவனம் செலுத்துங்கள். நிலச்சரிவு ஏற்பட்டாலோ அல்லது ஏற்படக்கூடுமென நீங்கள் நினைத்தாலோ அதன் வழியிலிருந்து விலகி விரைவாக அக்கட்டிடத்திலிருந்து வெளியேறுங்கள். எந்த ஒரு அவசர நிலைக்கு பின்னும் சிவில் பாதுகாப்பு மற்றும் அவசர நிலை சேவைகள் துறைகளின் ஆலோசனையை கவனியுங்கள் மற்றும் உங்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் அல்லது உங்கள் சொத்திற்கு மேலதிக சேதம் ஏற்படும் எவ்வித செயலையும் செய்யாதீர்கள். உங்கள் அண்டை வீட்டாரின் பாதுகாப்பில் கவனம் செலுத்த நினைவு கொள்ளுங்கள் மற்றும் முடிந்தால் மற்றவர்களுக்கு உதவுங்கள், குறிப்பாக கூடுதல் உதவி தேவைப்படுபவர்களுக்கு. உங்கள் காப்பீட்டை தவறாமல் மறு ஆய்வு செய்வதை உறுதிப்படுத்துங்கள். ஒரு பேரிடரின் போது சேதத்தை சந்தித்தால் இயல்பு நிலைக்கு திரும்ப உங்கள் வீடு மற்றும் வீட்டுப் பொருட்களுக்கான காப்பீட்டை பெறுவது முக்கியமாகும். உங்களிடம் காப்பீடு இல்லை என்றால் இயல்பு வாழ்க்கை திரும்ப அதிக காலமாகலாம் மற்றும் இது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மேலதிக சுமையை ஏற்படுத்தும். உங்கள் சொத்து சேதமடைந்தால் உங்கள் காப்பீட்டு நிறுவனத்தை உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். வாடகைதாரரெனில் உங்கள் வீட்டு உரிமையாளரையும் வீட்டுப் பொருட்களின் காப்பீடு நிறுவனத்தையும் தொடர்பு கொள்ளுங்கள். அவசர நிலைகளுக்கு ஆயத்தமாதல் மற்றும் தகுந்த நடவடிக்கைகள் எடுப்பது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு www.getready.govt.nz என்ற வலைத்தளத்திற்கு செல்லுங்கள்.
ஒரு அவசர நிலையின் போது அரசு சேவைகளை தொடர்பு கொள்ளவோ அல்லது மொழி ஆதரவு தேவைப்பட்டாலோ நீங்கள் ஒரு மொழிபெயர்த்துரைப்பாளரை கோரலாம்.